சில காரணங்களால் பாதியிலிருந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
மரமில் எரிச்சி கமால். நான்காம் பரிசு பெறுவது மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் MS Prasad.
ஓடிக்க
ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகளோ தற்சமயம் 4 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி ஓடிக்கிறா.
போயிரு போயிரு, முன்னாடி பைக் எல்லாம் போயிருங்க, சொன்னா கேளுங்க போங்க.
என்ன போயிட்டு முடியாது போல, அப்படிதான் போகலாம்.
முதல் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு
ஆ எங்க
அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் கண்டனூர் வாழையூர் கரும்பூரணி காளிதுறை. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பண்ணன் நினைவாக ருதன்யாசிரி திருமலை MRK Kannan.
ஓடிக்க
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மருமில் எரிச்சி கம்மல் புதுக்கோட்டை மாவட்டம். நான்காம் பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் மாறி முத்தை கருப்பர்கள் Lingesh Pulimalaipatti MS brother Kali Muthamma Durai. என்ன அது பேண்ட் சட்டை எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்குல்ல? பேண்ட் சட்டை இல்ல, டி ஷர்ட். பொருட்களுக்கு அந்த குண்டையை தூக்கி உள்ள போய் கிடக்கட்டா. முதல் குட்டி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். 4 ஓட்டாளி 4 உள்ளோட்டி கவனம், மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டுங்க, நல்ல அகலமான ரோடு. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் கண்டனூரா மேல செம்பொன்மாரி புலிமலை பட்டியா திருமலை MRK கண்ணனா.
ஓடி ஓடிக்க
போட்டுலா சௌரியா கவனம். கடுமையான போராட்டம். மைக்கு கேட்கல. கடுமையான போராட்டம் பிறகு அவனியாபுரமா மேல செம்பொன் மாரியா, அவனியாபுரமா மேல செம்பொன் மாரியா, kottaiyur கணேசனா நாட்டாளி சூர்யாவா, kottaiyur கணேசனா நாட்டாளி சூர்யாவா, kottaiyur கணேசனா நாட்டாளி சூர்யாவா.
ஓடி ஓடிக்க
கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதுக்கு மேல செம்பன் மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்க புலிமலைப்பட்டி MS brother முதல் மாடு ஓட்டியிருந்த காரை நாட்டாளி சூர்யா சந்தாம்பேட்டை யாசின் மேலூர். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் கண்டனூர் பாலையூர் கரும்பூரணி காளிதுறை.
ஓடிக்கிறா ஓடிக்கிறா
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு
ஓடி ஓடிக்க
காரைக்குடி கருப்பணன் நினைவாக ரிதன்யாசிரி திருமலை MRK Kannan. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமாள். ஓ ஆசிரியர் மாடு சக்கரத்தில் என்ன இறங்கப்படுறது தம்பி? முதல் பரிசு பெறுவதற்கு மேலச்செம்பன் மாடு முத்தைக்கரப்படுதல் லிங்கர் புலிமலைப்பட்டி MSA பிறந்தார். வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க. அங்க விளையாடு கேட்டானுங்களா நெஞ்சில பத பதக்குது, ஆகா வந்து அடிச்சிருமோதா. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா மேலூர் சந்தப்பேட்டையை சேர்ந்த யாசியார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் நினைவாக ரிதன்யாசிரி திருமலை MRK Kannan. மூன்றாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் கண்டனூர் வாழையூர் கரும்பூரணி காளி துணாய்.
ஓடி ஓடிக்க
நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரம்யாள் தம்பா.
கோயம்பு கோனாரு பேரு முன்னாடி தேவண்ட மாப்பிள்ளைக்கு இங்க நைட்டு போயிட்டு வந்தாரு. ஓட்ட ஆளு கலையா இருப்பாரு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேலச்செம்மன் மாறி மொத்த கருப்பர்களை லிங்கார். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் MSA brother.
ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி மாநகருக்கு பெருமை சேர்த்தது கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ திருமலை MRK Kannan ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ் வீரமணி கண்டார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமி குமார். கண்டனூர் பாலனூர் கரும்பூரணி காளி துணாய்.
கொஞ்சம் மெதுவா போ.
சுந்தரபதி மாடு ஓட்டலையா? போய் ஆட்டுக்குட்டி வாங்கி மேய்ப்பு. நான்காம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மரம்பியார் ஓட்டி வருகின்ற சாரதி உள்ளந்த முத்து. பெரிய மாடு இன்னைக்கு தலைவன் நெருப்பு ஓட்டா இருக்கு. வீட்டுக்கு எல்லாம் வந்தாடி வந்து ஓட்டாளி சத்தம் போடுறாரு வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேலே செம்பன் மாடு முத்து கருப்பர்தனை லிங்கார். புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் MSA brother மாடு முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா தண்டப்பட்ட யாசி.
ஓடிக்க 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 ஓடிக்க
பைக்லா பைக்லா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் தேர்வு நினைவாக ரிதன்யா சூர்யா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் அருகாமையில் திருமலை MRK Kannan ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருத்தாபர்கள் சதீஷ் கடற்கரை வீரமணி கண்டன் கண்டிச்சங்காடு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அழகன் நினைவாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் கண்டனூர் பாலயூர் கரும்பூரணி காளி துணாய்.
ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசா. என்னடா ஒண்ணும் தெரியல, கும்பல் போராட்டம் இது. நான்காம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில்ச்சி தம்பா. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி புல்லங்கமுத்து மாபிலங்காவையல் சரபட்டார். எல்கையை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். பைக் ஓட்டுற அண்ணாச்சியெல்லாம் முன்னாடி போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேலே செம்பன்மாரி முத்து கருப்பர்துணை லிங்கார். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த புலிமலைப்பட்டி MSA brother Kali Muthammal. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் KR மோகன் சாமிக்குமார்.
லைட்டாக ஓட்டிக்கடா.
கண்டனூர் பாலையூர் வரம்பூரணி காளியூரை முருகேசான். ஓட்டி வருகின்ற சாரதிய கணேசான். நான்காம் பரிசை பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மறுமை மறுமை அப்பா இங்க வந்துருங்க மேலே. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்க முத்து சரபனார்.
கொரட்டை உண்டாடி ஓடிட்டு தெரியுமா இல்லையா? சூத்திரா அவன் வாழ்க்கையை. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேலே செம்பன்மாரி முத்து கருப்புகளை லிங்கார். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் முத்தம்மாள் எம்எஸ்சி பிரதாப். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா வேலூர் தம்பப்பட்டு யாசை மாடு முதல் மாடு. காலையில தோஷம் முடிச்சவனே. இருப்பா இருப்பா இருப்பா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைப்பட்டி கருப்பணன் நினைவாக ரகஜா குரு பெருமலை எம்ஆர்கே கண்ணாய். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பருத்தாபயல் சதீஷ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அழகர் நினைவாக SKR மோகன் சாமி குமார். கண்டனூர் வாழையூர் கரும்பூரணி காளிதுறை ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan காத்த மங்கலமகி. இல்லை இல்லை ஹோட்டல் இருக்கு, ஹோட்டலுக்கு போயிரு போயிரு. அது ஆத்தாடி பத்தியா சக்தி ஆக்கிறார் இல்லையா? நான்காம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை போதையம்மாள் மரங்கையாய். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்க முத்து. முதல் பரிசு பெறுவதற்கு மேலே செம்பன் மாரியா காரை குடியா திரு மலையா அபனியா புறமா சாக்கோட்டையா கண்டனூர் பாலகி கரும்பூரணி காலை துறையா.
ஓட்டிக்க ஓட்டிக்க
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேல செம்பன் மாறி முத்து கருப்பர்களை லிங்க புலிமலைப்பட்டி MSA brothers.
ஓட்டிக்க
மகி கவனண்டா கவனா கவனா கவனா. ரெண்டு உள்ள வண்டியில ரெண்டு உள்ள வண்டியில ராசின மகி ரெண்டு வண்டியில. முதல் பரிசு பெறுவதற்கு அபனியாபுரம் அழகு நினைவாக SKR மகன் சாமிக்குமார். கண்டன் ஒரு ராசியில் வண்டியில் ஏறு. மாடு சமயத்தோடு மறிச்சுக்கப்படாது. ரெண்டு உள்ளத்து வண்டியில் ஏறு. மகி ராசியில் வண்டியில் ஏறியா? ரெண்டு உள்ளத்து வண்டியில் ஏறல அறிவிக்க மாட்டேன். ரெண்டு பேரையுமே அறிவிக்க மாட்டேன் பாத்துக்க. முதல் பரிசு அதான் பஸ் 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 சாரதியில வலது பக்கம் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு மேலச்சம்பர் மாறி முத்து கருப்பர் துணை லிங்க புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் துணை MSA பிரதார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழக நினைவாகவா திருமலை MRK கண்ணனா. மீண்டும் வலது பக்கம் குட்டி காரு குட்டி காரு குட்டி காரு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக வேலச்சம்பர் மாறி முத்த கருப்பர் துணை லிங்க புலிமலைப்பட்டி காளி முத்தம்மாள் சாமி துணை MSA பிரதரோடு மாடு மீண்டும் முதலாவதாக. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருமலை MRK கண்ணா காரைக்குடி கருப்பண்ண நினைவாக இருந்த யாசிரி.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அழகன் நினைவாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி இருந்த சாலை kottaiyur ganesan கார்த்தமங்கலம் மகி. நான்காம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில் எரிச்சி கமால் ஓட்டி வருகின்ற சாரை மணப்பட்டி வில்லங்கமுத்து மாவிலங்காவை சேர்ந்த சரபனாய். 6 வண்டிகளிலே நீண்ட நெடிய போராட்டங்களுக்கு பிறகு 4 வண்டிகள் தனியா தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமை மேல செம்பன் மாறி முத்த கருப்பர் துணை லிங்கர். மெதுவா போடுவா, மெதுவா போடுவா, வேணும் மெதுவா போடுவா, ஒளி வந்துருச்சுப்பா, மெதுவா போடுவா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் மாரியா திருமலை பரிசு ரெண்டு விளையாடி மறிக்காத சொந்தப்பட்ட வாசனை மாடு வரும்போது இறங்கி குத்துனீங்கன்னா 2 மாசம் தடை வாங்கிடுவா பாத்துக்க. மாடு சம்மங்கட்டையில 2 ஒண்ணு ஏறல. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருமலை MRK Kannan காரைக்குடி கருப்பன் என்ற நினைவாக ரிதன்யாசர் ஓட்டி என்ற சாலை திருமணத்தாபையில் சதியார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டுறா ஓட்டுறா.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மேல செம்பன்மாரி முத்த கருப்பர்தனை லிங்கேஷ் விழுமலைப்பட்டி MSA பிரதார் காளி முத்தம்மாள் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா பிரதார். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவதாக சாக்கோட்டை கோதயம்பாள் மரமேல் பம்பா ஒருசியை சேர்ந்த கமல் மூன்றாம் பரிசு பெறுவதற்கார். நான்காம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் மனகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் கண்டனூர் வாழையூர் கரும்புரடி காளிதுராய்.
ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டு ஓட்டு
கவனம் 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 கவனம், போச்சுடா போச்சுடா போச்சுடா, பைக்லா சூர்யா கவனம் பைக்லா.
ஓட்டு ஓட்டு.
அதுவும் போய் அதுவும் மாட்டேங்குச்சு. அடடடடா.
ஆ விட்டுரு.
முதல் பரிசு பெறுவதற்கு Thirumalai MRK Kannan, Thirumalai MRK Kannan காரைக்குடியைச் சேர்ந்த கணேசன் நினைவாக ரிதன்யா கரியா.
ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருத்தாவையில் சதீஷ் கோனார்.
அந்த சைடு அந்த சைடு வை, ரைட்டில் வை.
துணைச்சாரதி கண்டிச்செங்காடு கடற்கரையை சேர்ந்த வீரமணி கண்டார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை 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 கோதையம்பாள் மரமில் சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட்டார்.
ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓரத்தில் வைடா. டேய்
ஒருசியை சேர்ந்த கமல் இணைந்து இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளங்க முத்து.
ஓட்டு ஓட்டு.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் கண்டனூர் வாழையூர் கரும்புரளை காலிதுராய். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியா சாக்கோட்டையா? காரைக்குடி திருமலையா சாக்கோட்டையா?
அப்படியே பின்னாடியே போவோம். ஒன்றும்
காரைக்குடி திருமலையா சாக்கோட்டையா?
இல்லை, பின்னாடியே போமா, நல்லா இருக்கா?
கடுமையான போராட்டம். வெளியே வந்துருச்சு. யாரும் மாடு மறிச்சுக்காம அவரோட இடத்துல கொடி இருந்தா தான் பரிசு. மாடு மறிச்சா அதை அறிவிக்க மாட்டோம்.
எந்திரிச்சிரியா? ஆ எந்திரிக்கவா?
கூட்டாளி உள்ளோட்டிக்க விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க.
நீ என்ன பண்ணிக்கலாம், காற்றுல எடுத்துனா லேப்டாப் மட்டும் எடுத்து ஆன் பண்ண உடனே
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணத்தில் நினைவாக ரிதன்யாசு திருமலை MRK Kannan. ஓட்டி வருகின்ற சாரதி திருமருந்தாவையில் சதீஷ்குமார் கடற்கரை வீரமணி கண்டார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல்ஜி தம்பா திருச்சி கமல் ஓட்டி வருகின்ற சாரி வனப்பட்டி வில்லங்கு முத்து சரவணார். மூன்றாவதாக அவனியாபுரம் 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 அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற. யாரு பின்னாடி உள்ளே? நிக்கிறபா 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 நிக்கிறபா.
ரைட்டில் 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 மாடு உள்ள ஏற்றி ஏற்றி நிப்பாட்டுருக்காங்க.
ஏ கவனம் கவனம் சதீசனே பாயா இடத்துக்கு பாயும் கவனம் சதீசனே இடத்துக்கு பாய் முன்னாடி போய் முன்னாடி போய் வீரமணி வந்து பிடிச்சியா.
எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்?
வர லேட் ஆகிடுச்சு. 4:30க்கு 6:30க்கு விடுவாங்கன்னு பார்த்தேன், 6 மணிக்கே விட்டுருக்காங்க.